Team India பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி விளையாட போகிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா யூஏஇயில் இப்போ வந்து ODI விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக. இதுக்கப்புறம் வந்து இதே இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபி முடிஞ்சு ஐபிஎல் முடிஞ்சு ஜூன் டைமில் வந்து இங்கிலாந்துக்கு அவங்க போவாங்க. ஸோ இங்கிலாந்து அப்படின்னாலே வந்து எல்லாருக்குமே நமக்கு அந்த ஒரு ஒரே ஒரு கோட் தான் வந்து ஞாபகம் வரும். For the next sixty overs they should feel like a hell அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை தான். Under Virat Kohli captaincy Lord's test பங்கமான ஒரு சம்பவம். சூப்பராக இருந்த அந்த ஒட்டுமொத்த சீரீஸுமே இந்தியா செம்ம ஃபயரியாக இருந்தாங்க. பட் அதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலுமே என்ன ஒரு இதுனா இந்த தடவை வந்து Virat Kohli கேப்டன்சி இல்லை. Rohit Sharma Australia test captain பண்ணும்போதே வந்து ஒட்டு மொத்தமாக அவர் வந்து எல்லாத்தையுமே வந்து இழந்த மாதிரி தான் உட்கார்ந்து இருந்தார். நான் எனக்கு சரி வரல, அது சரி வரல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லியிருந்தாங்க. பட் இது எல்லாத்தையுமே தாண்டி இப்போ ரிப்போர்ட் படி கிடச்சிக்கிறது என்ன அப்படின்னா Gautam Gambhir வந்து Virat Kohli யை வந்து லீட் பண்ண சொல்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க டீம் இந்தியாவை அடுத்து வந்து அப்கமிங் மேட்சஸ்க்கு அப்கமிங் டபிள்யூடிசி சைக்கிளுக்கு. என்னடா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இப்போ இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பும்ரா தான் நியாயப்படி இருக்கணுமே, எப்படி இவர் எடுத்துக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யோசிக்கிறது புரியுது. பட் ஆனால் அதில் தான் ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் இருக்குது. பும்ராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெர்த் Test இல் வந்து அவர் லீட் பண்ணார், ஓகே. அதுக்கப்புறம் வந்து கடைசி Test லையுமே லீட் பண்ணார், ஓகே. பட் இது எல்லாத்தையுமே தாண்டி நடுவில் ஒரு விஷயம் இருக்குது. பும்ராவுக்கு வந்து அந்த ஓவர் ஒர்க் லோடு காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பின்னாடி முதுகில் வந்து இன்ஜுரி ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ வரைக்குமே அவர் என்ன கண்டிஷனில் இருக்கான்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரில. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் அவங்க அந்த ப்ரைம் ஃபாஸ்ட் பவுலருக்கு வந்து கேப்டன்சி கொடுத்து எக்ஸ்ட்ரா ஒர்க் லோட் கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து யோசிக்கிறாங்களாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்டரிம் கேப்டன் இப்போதைக்கு அப்பாயின்ட் பண்ணிட்டு ஃபியூச்சர் கேப்டன் வந்து கண்டிப்பாக அடுத்து தேடணும் அப்படின்ற மாதிரிமே வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அஃப்கோர்ஸ் பும்ரா வந்து ஒரு குவாலிட்டியான சூப்பரான கிரிக்கெட் பிளேயர் தான், டவுட்டே கிடையாது. பட் ஆனால் கேப்டன்சியுமே வந்து அவரோட மைண்டையும் அவரோட ஸ்ட்ரென்த்தனையும் அவரோட ஃபிட்னஸையுமே அஃபெக்ட் பண்ணும் அப்படின்றது வந்து அந்த ஃபிஃப்த் Test இல் நமக்கு தெரிஞ்சுது. ஸோ மேபி இது ஒரு கன்சர்னாக இருக்குன்ற மாதிரி வந்து அவங்களோட கணிப்பு. அண்ட் உங்களோட கணிப்பு என்ன அப்படின்றது வந்து நீங்கள் தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து அடுத்து இந்தியாவுக்கு வந்து யார் கேப்டனாக இருக்கலாம் Test டீமுக்கு அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.